Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாம் தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து ஸ்டாக்கை வந்து எதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்சைட் டேர்ன் ஆகுது அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் நண்பர்களே. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நிறைய டவுனுக்குள்ளேயே தான் போய்கிட்டு இருந்துச்சு. நான் இதில் டாட்டா குரூப்லாம் வேறு எடுத்து வச்சுருந்தேன். இதில் எல்லாம் டாட்டா STOCKS எல்லாமே இதில் கிடைக்காது. இப்போ நம்ம வந்து முதல்ல நான் ஆல்ரெடி பார்த்ததை நம்ம பண்ணி விட்ருவோம். ஆல்ரெடி பார்த்ததில் வந்து எனக்கு வந்து அம்புஜா சிமெண்ட் முதல்ல காட்டுச்சு. அப்புறம் இது காட்டின உடனே இதை நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். அம்புஜா சிமெண்ட்டை போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, TREND லைன் போட்டு பார்த்தோம்னாக்க இது வந்து டவுன் TREND தான் காட்டுது அம்புஜா சிமெண்ட்ஸுக்கு. என்ட்ரி பாயிண்ட் என்னமோ 556. ஆனால் இது வந்து அம்புஜா சிமெண்ட் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. அம்புஜா சிமெண்ட் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. இறங்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. அதனால நம்ம தவி விழுந்து வாங்க வேண்டியதில்லை. இது வந்து down trend up trend confirm ஆகட்டும், அப்புறமா நம்ம வாங்கிக்கலாம். அந்த சமயத்தில் பார்த்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து என்ட்ரி பாயிண்ட் வந்து 556. இப்போ கரண்ட் ப்ரைஸு 562. இப்போ சப்போர்ட் எடுத்துச்சான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், டவுன் TREND தான் காட்டிக்கிட்டு இருக்கு. 549 பீரியட் லோ வந்திருக்கா. சப்போர்ட் வந்து 525. ஸோ அது சப்போர்ட் வரைக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. இங்கே நம்ம பார்த்தோம்னா தெரியும் 515, 567. ஸோ இப்போ 567 வரைக்கும் இறங்கணும்னா கூட 509, 549 இறங்கி இருக்கிறான். இப்போ இறங்கிட்டு தான் ஏறி இருக்கிறான் அம்புஜா சிமெண்ட்டு. அம்புஜா சிமெண்ட்டு இறங்கிட்டு தான் இந்த இடத்துல இறங்கிட்டு தான் ஏறி இருக்கிறான். ஆனால் ஏத்தம் வந்து டவுன் ட்ரெண்ட்லேயே ஏறிட்டு இப்போ திருப்பி இந்த இடத்துல இறங்கிட்டு இருக்கு. அதனால இவன் வந்து கீழே வந்து ஃபர்தராக கீழே இறங்க போகிறானா இல்லாட்டி மேலே உடச்சி போகிறானான்னு தெரியல. அப்படி உடச்சி போகிறான்னு வச்சுக்கோமே, 556ங்கிறது நமக்கு இந்த பேஸ் பாயிண்ட்டு இது வந்துருச்சு, இது வந்துருச்சு. ஆனால் உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 571ஐயாவது இவன் கிராஸ் பண்ணணும். 571 கிராஸ் பண்ண உடனே வாங்கக்கூடாது, ஒரு புல் பேக் வருதான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சீல் இருக்குது பார்த்தீங்களா, டவுன் TREND. புல் பேக் வருதான்னு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு இது நாளைக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஏன் டவுன் ட்ரெண்டில் இருக்குன்னு நான் சிம்பிளாக முடிக்கலை அப்படின்னு சொன்னாக்க, நாளைக்கு ஒரே நாளில் ஒரே கேண்டிலாக மேலே ஏற்றி இப்படி இறக்கி மேலே ஏற்றி அவன் வாட்டு கொண்டு போனான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காகத்தான் நாளை காலையில் இன்றைக்கி ஸ்டேட் பேங்க் பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்க முடியாது.
அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய பிவோட் பாயிண்ட் வரைக்கும் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 603 ரூபாய்க்கு வருது. இதை வந்து நம்ம இங்கே போட்டு பார்ப்போம். இதுதான் ஹை. இந்த ஹையோட இதுதான் லோனே வச்சு போட்டால் கூட 607 ரூபா, 1.61, 603 ரூபா இங்கே காட்டுது. ஸோ அப்போ இது ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஓகே. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், 603லையும் மார்க் பண்ணிக்கணும், 603ல் மார்க் பண்ணிக்கணும், 603 603லையும் மார்க் பண்ணிக்கணும், 607லையும் மார்க் பண்ணிக்கணும். இது 603க்கு போகாமல் ஒரு ரூபா முன்னாடியே கூட திரும்பலாம். அப்படி திரும்பிச்சுன்னா நம்ம உஷாராக நம்ம என்ட்ரி எடுத்து அதை எக்ஸிட் ஆகிக்கணும். ஸோ அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தான் காட்டினா கூட பிரேக் பாயிண்ட்டுங்கிறது இந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணும்போது தான் 573 நம்ம வந்து பிரேக் பண்ணும்போது எடுத்துக்குவோம். இந்த இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த இது சைடு தெரியலேங்கிறதுனால இதை ரைட் ஹேண்ட் சைடு நான் கொண்டு வரேன். இப்போ பார்த்தோம்னா 572.618 இருக்கா, 0.61 ஆல்ரெடி 0.786 தான் வச்சுருக்கிறான். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த 572.618 பிரேக் பண்ணால் தான் நம்ம வந்து என்ட்ரியை பற்றியே யோசிக்கணும். அப்போவும் ஒரு புல் பேக் வைக்கிதான்னு பார்க்கணும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கலாம். நாளைக்கு இதை வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஏஷியன் பெயிண்ட்டு கன்சாலிடேட் ஆகுறாங்க. அவன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் இதுக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், கடைசியில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டான். இவன் டவுன் TREND லீடு எடுக்கிறான். அது ஆக்சுவலாக டவுன் TREND தான் லீடு எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இது கன்சாலிடேஷனாக கன்சிடர் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த டார்கெட் வந்து இந்த பிவோட் லைன் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிவோட் லைன் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 200 ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சும்மா ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. கீழே இதை உடச்சிட்டாங்கன்னா கண்ணை மூடி நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மந்த்து இது பிப்ரவரி மாதம் லோக்கு வந்து போட்டு வச்சுருப்பேன், அதை நான் அப்புறமா காட்டுறேன். அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஏடிஜிஎல். ஏடிஜிஎல்லும் இதே மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கிறான், டவுன் TREND இல் தான் இருக்கிறான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னாக்கா அப்படியே வந்து மீன் மண்டைக்கு பக்கத்தில் வந்துட்டான். கீழே உடைக்க போகிறானா மேலே உடைக்க போகிறானான்னு தெரியல. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஏடிஜிஎல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ட்ரி பாயிண்ட்டு 1030 அதான் காட்டுது. ஃபஸ்ட்டு டார்கெட்டே வந்து 1088 நமக்கு இங்கே காட்டுது. இப்போ நம்ம இங்கே வந்து என்ன பண்ணுறோம், பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் ஹை வைக்குது. ஜனவரி மாதம் ஹையிலிருந்து அந்த மந்த்து லோ வரைக்கும் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 1270 வரைக்கும் 1.618 காட்டுது. 0.618, 1.618, ஆமாம், 0.618ஓடைய திரும்பிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் 0.618 தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக நமக்கு அந்த ஃபார்முலாவில் வந்திருக்கு. இப்போ 217 செகண்ட் ரெசிஸ்டன்ஸு. அப்போ இது வந்து பார்த்தோம்னா 270 காட்டுது. 217 இங்கே தான் வருது. இந்த இடத்துல நம்ம ஒரு கோடை போட்டு 217ன்னு கோஆர்டினேட் பண்ணிடுவோம். 1207, 1217, 1217 அப்படி ஒரு கோஆர்டினேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க கரெக்டாக இந்த எட்ஜை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்குது. உடச்சிச்சுன்னா ஃபஸ்ட்டு 0.618 அது வந்து 1087இல் இருக்குது. இதை பெருசுப்படுத்தணும். 1087இல் இருக்குது. அதை உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 786ஓட திரும்புதான்னு தெரியாது. ஆல்ரெடி 786க்கு வரலை. இந்த இடத்துல ஆமாம் 1 வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்திருக்கிறான். அப்போ 786ஓட ஒரு புல் பேக் எடுக்கலாம், இல்லாட்டி ரிட்டர்ன் ஆகலாம். புல் பேக் எடுத்தா அப்படின்னு சொன்னோன்னா சர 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 சரன்னு 1200 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 1.618 போகுதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் 200 இந்த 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 மூணு லைன் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இந்த மூணு லைன் 1182, 1217, அதுக்கப்புறம் வந்து டாப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1270. இந்த லைன் போட்டுக்கலாம். இது பிரேக் அவுட்டு. ஏன் நான் இப்போவே பேசுகிறேன்னு, இது கீழே இறங்க போகிறானா மேலே இறங்க போகிறானான்னு தெரியல. ஆனால் நான் நாளை காலையில் அவன் வாட்டு பொசுக்குன்னு ஒரே கேண்டலில் வந்து சைன் சைன் வச்சு ஏறிட்டான்னா நான் வீடியோ போடுறதுக்குள்ளேயும் ஒரு மணி நேரம் ஓடி போயிடும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மணப்புரம் வந்து பார்த்தேன், நான் என்னோடய ஆசைக்காக பார்த்தேன். மணப்புரம் வந்து 1092 அதுதான் நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நான் என்ட்ரி எடுக்கலை. ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருந்ததுனால, இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக போயிட்டு இருந்ததுனால என்ட்ரி எடுக்கலை. இப்போ வந்து அவன் 1092 போட்டு அந்த TREND லைனை உடைக்க மாட்டாமல் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். கீழே எவ்வளோ வேணாலும் இறங்கட்டும், இறங்கிட்டு TREND லைனை உடைச்சான்னா மேலே எடுத்துக்கலாம். அப்படி மேலே எடுக்கிறதா இருந்ததுன்னா நமக்கு வந்து ஒன்றுக்கே வந்து 225 வருது. அப்போ 1.65 இது வச்சுக்கிட்டு பண்ணால் தான் உண்டு. 358 டே கேண்டிலில் இது வந்து TREND லைனில் உடைக்கட்டும். இந்த TREND லைன் வந்து இதோட நம்ம சேர்த்து போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த இடத்துல போடணும். ஆனால் நம்ம வந்து இங்கேருந்து இப்படி போட்டிருக்கிறோம். இந்த இடத்த தாண்டறதுக்கு கஷ்டம். இந்த இதை பேஸ் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதை தாண்டினான்னா தான் உண்டுன்னு. இவன் தாண்டலைனாக்க கீழே இப்படி இறங்கிட்டு தான் வருவான். பார்ப்போம் எவ்வளோ இறங்குறான்னு பார்ப்போம். தாண்டினான்னாக்க மேலே எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அடுத்த மாதம் மார்ச் மாதங்கிறதுனால தான் யோசிக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இது ஆக்சுவலாக இந்த இடத்தோடு இப்படி போடணும். அப்படி போட்டால் தான் இது கரெக்டாக வரும். ஒருவேளை வீக்கில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீக்லியாவது மந்த்லியாவது அந்த இடத்த கவர் ஆகிருக்கு. இல்லாட்டி நம்ம அப்படி எடுக்க மாட்டோம். இந்த ஆல்ரெடி இருந்தது. இப்போ மணப்புரம் வந்து கொஞ்சம் அப் TREND இல் தான் போய்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்த உடைச்சிருக்கிறான். இது ஒரு புல் பேக் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மேலே எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தாப்புல நமக்கு வந்து டாடா POWER. இதை வந்து ஒரு கீயாக பாருங்கள். இன்றைக்கி எஸ்பிஐ இதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் எஸ்பிஐ பார்க்காம விட்டேன். இன்றைக்கி இவன் டவுன் TREND லேயே வந்துட்டு இருந்தாங்க. இங்கே 6ஆம் தேதி உடச்சிட்டு இறங்கிட்டான். சரி, இதுக்கு மேலே அவன் 2.618லேயே முட்டிக்கிட்டு இருக்க போகிறான்னு பார்த்தா 11:15க்கு பிறகு கேண்டில் வச்சு அவன் வாட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இது ஃபால்ஸ் பிரேக் அவுட்டா இல்லையான்னு நம்மளால் அசஸ் பண்ண முடியல. அப்புறம் நான் ஈவினிங் தான் பார்த்தேன், பகலில் நான் பார்க்கல. இப்போ இவன் வந்து மேலே ஏறுறான்னு வச்சுக்கோங்க, 439 வரைக்கும் இவனோட இந்த சைக்கிள் முடியுது. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா? இன்னும் 30 ரூபா தான் இருக்குது, போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாளைக்கு இவன் வந்து TREND அப்படியே அப் TREND கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃபஸ்ட்டு சைக்கிளை முடிச்சிடலாம். இவன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். டாடா POWER நமக்கு வந்து என்ன 437 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. டாடா POWER க்கு 437, இங்கே 439 காட்டுது. ஸோ 437 மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதில் என்ட்ரி எடுத்துகிட்டு எக்ஸிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஒரே நாள்லேயோ ரெண்டு நாள்லேயோ அவன் வாட்டு ஏறிட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நாளைக்கு ஃப்ரைடே, அப்புறம் ஏறிட்டு மண்டே பொசுக்குன்னு கீழே இறங்கிச்சுன்னா என்னையும் சொல்லக்கூடாது. இந்த ரிஸ்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம செய்யணும். அதுக்கு அடுத்தது வந்து அப் TREND இல் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறது வந்து பஜாஜ் ஹோல்டிங் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்படி பஜாஜ் ஹோல்டிங் மூவ் ஆகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாக்க இதை நம்ம வந்து 1.618 வந்து 8900 இருக்குது. அதுக்கு முன்னாடியே திரும்பிட்டான் அப்படின்னு சொன்னால், டவுன் TREND க்காக திரும்புகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 8330ல் நம்ம வெளியில் வந்துக்கலாம். இவன் வந்து அப் TREND இல் தான் இருக்கிறான் 1 ஹவரில். இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. 15 மினிட்ஸில் பார்த்தோம்னாக்க இவன் கீழே இறங்கியிருந்தான்னா வெயிட் பண்ணலாம். இவன் 15 மினிட்ஸில் கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறி நிற்கிறான். இது மண்டை கீழே திரும்பி தான் நிற்கிது. அதனால இது ஒரு தடவை இப்படி இறங்கிட்டு இப்படி ஏறுச்சுனாக்க நம்ம கொஞ்சம் கீழேயே கூட வாங்கிக்கலாம்.
இது இறங்காமல் அப்படியே மேலே வந்து இந்த இடத்த பிரேக் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 8708 பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த சைடு வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா கிடைக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் அதானி என்டர்பிரைசஸ் பார்த்தேன். இது டவுன் TREND இல் தான் இருக்குது. ஆனால் சொல்ல முடியாது, இவன் வாட்டு டக்குன்னு அப்படியே சுருங்கி அப் TREND டுக்கு மாறினா அப்படின்னு சொன்னாக்க எடுத்துக்கலாம். இவனுக்கெலாம் நம்ம டார்கெட்லாம் சொல்கிற இது ரெசிஸ்டன்ஸ்லாம் சொல்கிற மாதிரி இல்லை. இது வந்து ஹை வேல்யூவில் போய்கிட்டு இருக்கிறதுனால இவனை நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம பண்ணுறது. நம்ம வாட்டு போட்டு விட்டுட்டு அவங்க நாளைக்கு இறக்கி விட்டாங்கன்னா கஷ்டம் அப்படிங்கிறதுனால எடுக்கலை. இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், வீக்லியில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து அந்த பழைய 4000 ரூபாயை, அதாவது ஓவர் வேல்யூவாக இருந்தாலும் அந்த பழைய 4000 ரூபாயை தொடாமல் விட மாட்டேன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பழைய 4000 ரூபாயை தொடாமல் விட மாட்டேன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு 1000 ருபீஸ்லேயே நம்ம வாங்கியிருந்துருக்கணும் இந்த இடத்துல. நான் இது வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக ரியலாக அன்றைக்கி வந்து 1300 கிட்டக்கு இருந்தான். இந்த 1300 கிட்டக்க இருந்தான். ரியலாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவன் பொசுக்குன்னு வந்துட்டு அவன் மாட்டு திரும்பிட்டான். நான் அது கவனிக்கவே இல்லை. அப்புறம் என்ட்ரி எடுக்கவே இல்லை. வந்து இப்போ இவனை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரிஸ்க் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோமே, இந்த இடம் நமக்கு ஒரு நெக்லைன் ரிஸ்க் இருக்குது. எங்கே 3700, அது மேலே போனால் தான் நான் சொல்கிறேன். இந்த பார்ட்டை உடைக்கணும். இதுதான் இந்த இதோட லோவை உடைக்கணும். அப்படி உடைச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க 3700 ஒரு நெக்லைன் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடம் நமக்கு ஒரு நெக்லைன் இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் நெக்லைன். இந்த நெக்லைனில் நம்ம எடுத்துக்க வேண்டியது இது ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, இதை பற்றியே நான் டிஸ்கஸ் பண்ணாமையே இருப்பேன் நான் இவ்வளோ நாள். காரணம் ஓவர் வேல்யூட். இவன் மாட்டு பொசுக்குன்னு இப்படி இறங்கி கீழே இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு கீழே இறக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வாட்டு கிடக்கும். சரி, எனிவே நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்த்ததெல்லாம் வந்து அம்புஜா சிமெண்ட் வந்து பார்த்தோம், ஏடிஜிஎல் பார்த்தோம். இது அதானியோடது தான். ATGL Adani gas, total gas. இவன் வாட்டு மேலே ஏறினான்னா நல்லது தான். எல்லாரும் ஏறிட்டு இருக்கும்போது இவன் மாத்திரம் என்ன, அதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மணப்புரம் பார்த்தோம், ஏறிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். நான் வந்து இதோட திரும்பிடுவான்னு நினச்சேன். இந்த பிவோட் பாயிண்ட்டோட அவன் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்தது பார்ப்போம், மேலே ஏறினான்னா அதில் கொஞ்சம் வாங்கி போட்டு விட்டோம்னா 358 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டாடா POWER ஹாட் ஸ்டாக்காக நம்ம பார்த்தோம். இன்றைக்கி எப்படி எஸ்பிஐ காலையில் நான் அவசர அவசரமாக போட்டேனோ அதை மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்போயே போட்டு விட்டேன். அதனால் வந்து இது வந்து ஹாட் ஸ்டாக்காக நம்ம பார்க்குறோம். அதனால் டாடா POWER க்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்போம். பஜாஜ் ஹோல்டிங்ஸ் வந்து டவுன் TREND காட்டிக்கிட்டு இருக்கு. அவன் திரும்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 100 ரூபா கிட்டக்க ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதானி உப்புக்கு சப்பானியாக பார்த்து வச்சுருப்போம். இந்தந்த இடமெல்லாம் இருக்குது. ஆனால் நான் அதானியை சொல்ல மாட்டேன், ஓவர் ஹை வேல்யூவாக இருக்கிறதுனால சொல்ல மாட்டேன். தகவல் நமக்கு இப்போ இது வந்து பிரயோஜனமாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.